இன்றைக்கான விலாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஏந்திரிக்கிறப்பவே கீரைக்காரம்மா கீரை வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்தாங்க.
நான் தான் ராத்து தான் விட்டேன்.
என்ன கீரை அப்படின்னு கேட்டுட்டு இறக்கி வச்சா அது குமிட்டி கீரை. இந்த குமிட்டி கீரை எப்படின்னா இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் செம்மண் காட்டில் நல்லா தலை தலைன்னு வளர்ந்துருக்கும். நீல நீளமான இலை, அவுட்லைன் சிகப்பு கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். கம்பு, சோளம், வேர்க்கடலை விதைச்ச நிலத்துல நிறையா இருக்கும். ஆனால் இது வந்து இப்போ விளைச்சலாகவே போடுறதுனாலயே என்னமோ தெரியல, நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற மாதிரி கீரையாக தான் இருக்குது. இதோட பூ பாருங்க, இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுவே விளைச்சல் இல்லாமல் காட்டில் நம்ம முளைச்சி இருக்கிறது பறிக்கிற மாதிரி இருந்தாக்கா வெள்ளை கலரில் பூ இருக்கும். அந்த இலையும் கூட ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இதோட ரெசிபி வேணும்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் கீரை வகைகள்னு இருக்கும், அதில் இருக்கும். கண்டிப்பாக பார்த்து ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்க. ஊருக்கு போயிருந்தப்போ அத்தையோட குழிப்பணியார கல் நான் ஒன்று சுட்டுட்டு வந்துட்டேன். தீபாவளி அன்னைக்கு குழிப்பணியாரை இதில் சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிசு பிசுன்னு அப்பிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இதில் குழிப்பணியாரமே ஊற்ற வரல அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. நான் எடுத்துட்டு வந்துட்டு இந்த சோடா உப்பு, அதுக்கப்புறம் கல்லுப்பு, கூடவே எலுமிச்சம்பழ சாறு, நல்லா சுடு தண்ணி, கூடவே நம்ம பாத்திரம் விளக்குற லிக்யூடு, இதெல்லாத்தையும் கலந்து விட்டு இந்த குழிப்பணியார கல் மூழ்கிற மாதிரி ஊற்றி வச்சுட்டேன். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியாக இருக்கணும். அதில் ஊற வச்சாச்சு. அந்த தண்ணியோட சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி கழுவுனாக்கா மேலே இருக்கிறதுக்கு என்னால் கழுவ முடிஞ்சிச்சு, உள்ளே இருக்கிறது கழுவ முடியல. நிறைய சேனலில் பார்த்தேன், ஆனால் அதெல்லாம் சும்மாங்க. நம்ம கை வலிக்க வலிக்க தேய்ச்சா மட்டும்தான் எல்லாமே க்ளீனாகும்.
வரும்.
ஒருவேளை நீங்கள் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள், அது வேணால் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் இதில் இப்போவே கூட குழி பணியாரம் ரொம்ப சூப்பராக வருது. நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் அதில் விளக்கெண்ணெயை நல்லா குழி நிறைய தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு பக்கத்தில் சூடு பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு 3 நாள் அந்த விளக்கெண்ணெயிலேயே பணியார கல் ஊறிட்டு இருந்துச்சு. அப்பப்போ அந்த விளக்கெண்ணெயை சுற்றி சுற்றி தேய்ச்சி தேய்ச்சி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ரவுண்டு விளக்கெண்ணெயிலேயே குழி பணியாரம் சுட்டு எடுத்துட்டு அடுத்தடுத்த ரவுண்டு நம்ம எப்பவும் சுடுற மாதிரி எண்ணெயில் சுட்டு எடுத்தா சூப்பராக வரும். உப்பு போட்டு ஊற வச்ச நார்த்தங்காய் ஊறிட்டு இருந்து கிட்டத்தட்ட 3 நாள் முழுசாவே முடிஞ்சிருச்சு.
வரும்.
அது இன்னைக்கு ஊறுகாய் போட்டுலாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி சாப்பாடு செஞ்சிடணும்ல. பூசணி பூ தான் பறிச்சு வச்சிருந்தேன். அந்த கிரேவி எனக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அதனால அடிக்கடி அந்த பூசணி பூ கிரேவி வீட்டில் இப்பெல்லாம் செஞ்சிடுறது. மிக்சியில தான் எப்பவும் அரைப்பேன். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் நேரம் இருந்ததுனால சரி அந்த அம்மிக்கல்லு சும்மா தானே இருக்குன்னு அதை கொஞ்சம் குளிப்பாட்டி விட்டு அம்மிக்கல்லில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அம்மிக்கல்லெல்லாம் அரைக்கிறதெல்லாம் கூட ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதில் ஒட்டிட்டு இருக்கிறதுல தண்ணியை தெளிச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா லவக் லவக்குன்னு வளைச்சி எடுக்கிறோம் பாருங்க, அதில் தான் விஷயமே இருக்குது. உங்களுக்கு இந்த பூசணி பூ ரெசிபி வீடியோ வேணும்னா இப்போ நம்ம சேனல் பேருக்கு கீழே முக்கோணமாக இருக்கு பாருங்க, அதை தொட்டாக்கா அந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு வரும். ஒரு சிலர் இந்த ஊறுகாய் அப்படின்னு சொன்னாலே கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால பயந்துட்டு ஓடுவாங்க. ஆனால் நாம எப்பவுமே சாப்பாடு சாப்பிட்றப்போ உப்பு ஊறுகாவும் நம்ம பக்கத்தில் இருக்கணுமா அப்படின்னு நான்லாம் எதுவும் சொல்லப்பா, நம்ம பெரியவங்க தான் சொல்லியிருக்காங்க. நான் இந்த ஊறுகாய் எப்படி செய்வேன்னு உங்களுக்கு காமிச்சிடட்டா? அந்த வரமிளகாய் தூள் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்திக்கோங்க. அந்த உப்பு அளவுக்கு வரமிளகாய் தூளும் இருந்தாதான் ஊறுகாவோட சாந்து உங்களுக்கு நிறையா கிடைக்கும்.
தான்.
நான் வந்து 3 to 4 நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கான அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் அளவுக்கு நிறைய மிளகாய் தூளும், இதில் 1/4 கப்பு வெந்தயத்தூள், 1/4 கப்பு பெருங்காயத்தூள், இதெல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கை விரல் கூட படாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
ங்க.
லேசாக நம்ம விரல் பட்டா கூட அப்புறம் கெட்டு போயிடும். இது வந்து ஒரு கண்ணாடி பவுலு இல்லாட்டி பீங்கான் பவுலில் இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெயை காய்ச்சி அப்படியே ஊற்றி பெரட்டி விட்டுக்கலாம். நான் வந்து எப்படி செய்வேன்னா, இந்த கடலை எண்ணெய் அரை கப் அளவு எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெய் நல்லா 1 கப் அளவு, கூடவே விளக்கெண்ணெய் 1/4 கப் அளவு.
க்கு.
விளக்கெண்ணெயை அப்படின்னு கேட்காதீங்க, இந்த விளக்கெண்ணெயை நம்ம சாப்பாட்டில் சேர்த்து சூடு பண்ணி சாப்பிட்டாக்கா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா கெட்டு போகாமையும் இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க.
கடுகு சேர்த்துனது அப்படியே எண்ணெய் பொங்கி வரும். அப்படி பொங்கி வரப்போ கடுகு வெடிச்சிருச்சுன்னு நினச்சிடாதீங்க. அந்த பொங்குனதெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம் தான் கடுகு பொரிய ஆரம்பிக்கும். கடுகு நல்லாவே பொரிய ஆரம்பிச்சு முடிக்கிற டைம் பார்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து விட்டுருங்க. இப்போ வெந்தயமும் நல்லா பொரிஞ்ச மாதிரி வந்திருக்குமா, அந்த சமயத்தில் துளி கூட தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்து வச்ச கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திட்டு கூடவே நம்ம பெரட்டி எடுத்து வச்ச ஊறுகாயவும் இதில் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நல்லா கவனமாக எண்ணெய் எல்லாம் கீழே மேலே சிந்திக்காமல் அப்படியே கலந்து விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி கலந்து விடுறப்பவே நமக்கு அப்படியே தெரியும், அப்படியே சுருள்ள வதங்கி வர மாதிரி வதங்கி வரும். அந்த சமயத்தில் அப்படியே எல்லாத்தையும் சமப்படுத்திட்டு அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டும். இந்த ஊறுகாய்க்கெல்லாம் இன்னொன்று என்ன நம்ம கவனமாக நோட் பண்ணணும்னா, ஊறுகாய்க்கு ஊற்றுற எண்ணெய் அப்படியே ஊறுகாய்க்கு மேலே இருக்கணும். அதாவது நல்லா அந்த அழுத்தி விட்டு எண்ணெய் மேலாப்பில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். கடலை எண்ணெய் தான் ஊற்றணுமா அப்படின்லாம் இல்லை. கடலை எண்ணெய்க்கு பதில் நீங்கள் எப்பவும் யூஸ் பண்ணுற எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனால் கட்டாயம் நல்லெண்ணெயும் விளக்கெண்ணையும் சேர்த்திக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லைட்டாக அப்படியே எண்ணெய்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கும். அந்த சமயத்தில் நம்ம ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். பூசணி பூ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ தம்பி பையன் வீட்டுக்கு வந்திருந்தான். அவன் கூட பக்கத்து வீட்டு பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் செல்லு பார்த்துட்டு இருக்கவும் ஹரி நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு லோகித்தை கூப்பிட்டு பாரு அங்கே அத்தை வீடியோ எடுக்கிறாங்கன்னு காமிச்சிட்டு இருந்தான். அதை பார்க்கவும் எனக்கு சிரிப்பு வந்துச்சு. அவ்வளோ மும்முரமாக செல்லு பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க. ஏன் செல்லெல்லாம் பார்க்க விடுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. எங்கள் ஏரியா பசங்க நல்ல பசங்க, சொன்னா சொன்னபடி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் சொல்லி தான் அந்த செல்லு அவங்க கிட்ட இருந்து நாங்கள் வாங்கி வைக்கிறோம். சரி பசங்கள்லாம் இருக்கவும் அவங்களுக்கு பப்பாளி பழம் அறுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கட் பண்ணாக்கா அந்த தோல் சீவுறதுல வச்சு பப்பாளி பழத்தை சீவி விட்டா தோல் வரவே இல்லை. நானும் எவ்வளவோ போராடிட்டேன். சீவ சீவ அப்படியே தோல் ஒட்டிட்டு ஒட்டிட்டு வரவும் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பாதியாக கட் பண்ணி வழக்கம் போல் நம்மளோட ஆயுதத்தையே கையில் எடுக்கலான்னு சொல்லிட்டு கத்தியை கையில் எடுத்து அதுக்கப்புறம் தோல் எல்லாத்தையும் சீவி விட்டுட்டு துண்டு துண்டா நறுக்கி அவங்களுக்கு போட்டு கொடுத்தாச்சு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம இறக்கி வச்சதுக்கப்புறம் ஊறுகாயை தட்டு போட்டு எந்த காரணத்தை கொண்டு மூடி வச்சிடாதீங்க. அப்புறம் அந்த தட்டில் மேலே கோத்துட்டு இருக்கிற தண்ணி ஒரு சொட்டு விழுந்தா கூட ஊறுகாய் கெட்டு போயிடும். அதனால இந்த மாதிரி ஒரு துணியை போட்டு மூடி வைங்க. இந்த ஊறுகாயை இந்த மாதிரி துணியில வேடு கட்டி ஒரு நாளைக்கு வெயிலில் கூட எடுத்து வச்சு அதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இல்லாட்டி இப்படியே கூட விட்டுடலாம். விளக்கெண்ணெய் சேர்த்து இருக்கிறதுனால பயப்படாமல் வெளியவே வைக்கலாம். ஆனால் தண்ணி மட்டும் ஒரு சொட்டு கூட படாமல் பார்த்துக்கோங்க.